மாலத்தீவு ஒரு அழகான தீவு கூட்டம் மட்டுமல்ல, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து பயணிகள் அதிக அளவில் செல்லும் பிரபலமான சுற்றுலா தலமாகும். இந்தியாவிலிருந்து மாலத்தீவுக்கு பயணம் செய்ய நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதோ உங்களுக்கான எளிய குறிப்புகள். முதலில் பயண ஆவணங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் பாஸ்போர்ட். உங்களிடம் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் கட்டாயம் இருக்க வேண்டும். குறைந்தது 6 மாதங்கள் செல்லுபடியாக இருக்க வேண்டும். இரண்டாவது விசா. விசாவை பொறுத்தவரை இந்தியர்களுக்கு மாலத்தீவுக்கு வந்தவுடன் 30 நாட்கள் இலவச விசா வழங்கப்படுகிறது. ஆனால் அதற்கு நீங்கள் ரிட்டர்ன் விமான டிக்கெட் மற்றும் ஹோட்டல் முன்பதிவு விவரங்களை கட்டாயம் காட்ட வேண்டும். அடுத்ததாக விமான பயணம். இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இருந்து, அதாவது சென்னை, பெங்களூரு, டெல்லி, மும்பை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் இருந்து மாலே நகருக்கு நேரடி விமானங்கள் இயக்கப்படுகின்றன. நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப பயணத்தை வடிவமைத்துக் கொள்ளலாம். விமான டிக்கெட்டுகளை பொறுத்தவரை முன்கூட்டியே முன்பதிவு செய்து கொண்டால் செலவு மிக குறைவாகும். அடுத்ததாக தங்கும் வசதி. மாலத்தீவில் மாலே நகரம், ஹூலு மாலே மற்றும் தனியார் தீவுகளில் உள்ள ரிசார்ட்டுகள், ஹோட்டல்கள், ஹோம் ஸ்டே வகைகள் உங்களுக்கு வசதியான தங்கும் வசதியை தருகின்றன. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொள்ளலாம். மாலத்தீவு ஒரு மிதமான செலவுடைய இடமாகும். அதே நேரத்தில் தனியார் தீவுகளில் உள்ள விடுதிகள் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். மாலத்தீவில் உணவுகள், அதிலும் கடல் உணவுகள் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் அவற்றுக்கு நீங்கள் அதிகம் செலவிடக்கூடும். அதே போல போக்குவரத்து மற்றும் நீர் விளையாட்டுகள் போன்றவற்றிற்கும் நீங்கள் கூடுதலாக செலவிட நேரலாம். மாலத்தீவில் கேளிக்கைகளுக்கு பஞ்சமில்லை. ஸ்னோர்கலிங், ஸ்கூபா டைவிங், கடற்கரை ஓய்வு, ஸ்பா மற்றும் ரொமான்டிக் டின்னர் போன்றவை உங்கள் செலவுக்கு ஏற்ப விதவிதமாக கிடைக்கும். உள்ளூர் கலாச்சாரம் மற்றும் உணவுகள் தான் மாலத்தீவில் மயக்கும் அனுபவமாகும். 2024இல் இந்தியா மாலத்தீவு உறவில் ஏற்பட்ட பதற்றம் காரணமாக இந்தியா சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. இதை சமாளிக்க மாலத்தீவு அரசு 2025இல் இந்தியர்களை மீண்டும் ஈர்க்கும் திட்டங்களை அறிவித்தது. அதற்காக பெரிய அளவில் விளம்பரங்கள், கிரிக்கெட் முகாம்கள் மற்றும் ஊடக பிரசாரங்களும் அடங்கும். மாலத்தீவு சரியான திட்டமிடலுடன் சென்றால் ரசிக்கும் ஒரு சிறந்த சுற்றுலா தலம் ஆகும்.